வாங்க, இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பில் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் பருப்பை வந்து ஒரு ரெண்டு தடவை களைஞ்சிட்டு தண்ணி சேர்த்தி குக்கரில் போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டை வந்து தோல் எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாம். மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் மூணு விசில் வந்துருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் சேர்த்தும் போது சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்திக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்திக்கலாம். கத்திரிக்காவை சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கத்திரிக்காய் வதங்கி வந்துருச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்திக்கலாம். இன்றைக்கி வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு காரம் எப்படின்னு பார்த்துட்டு கூடவோ குறையவோ நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ சாம்பார் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தி கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து விசில் வந்து இதாயிடுச்சு. திறந்து பார்த்துக்கிங்கன்னா தெரியும், நல்லா பருப்பு வெந்துருச்சு. இதை வந்து மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி வந்தாச்சு. இப்போ வந்து கொதிக்கிற கத்திரிக்காய் இதை வந்து இதில் பருப்போடு சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தி அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கத்திரிக்காய் வேகிறதுக்காக விடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து கத்திரிக்காயும் வெந்துருச்சு. ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கோம். அது ஊறினதுக்கப்புறமா கரைச்சி கரைச்சி தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்திக்கலாம். புளி தண்ணி சேர்த்தி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா சாம்பார் கொதிக்க விடலாம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு செகண்ட் அடுப்பில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கெலாம் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.